குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வந்து சில ராசிகள்ல இருந்து அதனுடைய பலாபலன்களை கொடுத்துட்டு அடுத்த ராசிக்கு மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ வந்து என்னென்ன பலாபலன்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவது அந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு ராசியில ஒவ்வொரு கிரகமும் சில ஆண்டுகள் இருக்கும். உதாரணமா சனி வந்து இரண்டரை ஆண்டு காலம், குரு வந்து ஒரு வருட காலம், ராகு கேது ஒன்றரை வருட காலம். அது வந்து சில நாட்கள்ல வந்து வக்கரமடைஞ்சு அந்த மாதிரி மாறும்போது ப அதற்கான டைமும் நமக்கு மாறுபடும். அது மாதிரி சனி வந்து ரெண்டே கால் டு ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ வந்து மற்ற கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகாதா அப்படின்னா அதுவும் ஆகும். அது எப்படி அப்படின்னாக்கா மாத கிரகங்களா சில இது நாற்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் அந்த மாதிரி ப பண்ணும்போது அதனோட இம்பேக்ட் வந்து நம்ம சுய ஜாதகத்துல அதிகமா பிரதிபலிக்காது. இப்ப இந்த மாதிரி லாங் டேர்ம்ல பண்ணும்போது இப்ப சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து one and half years, one year, two and half years அப்படிங்கும்போது அந்த இம்பேக்ட் வந்து அதிகமா இருக்கும். நம்ம என்ன ஒரு விஷயம் பண்றோம், நம்மளோட முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்கு, நம்மளோட குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு லாங் டேர்ம் இம்பேக்டா அது இருக்கும். அதனாலதான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து முக்கியமா கருதப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படியும் சரி, ஆஹ் நம்ம ஒரு லைஃப்ல நம்ம ஒரு ஜாதகம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற இடத்துலயும் வந்து அந்த இம்பேக்ட் வந்து இதுல வந்து அதிகமா காணப்படுது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கான பலன்களும் அவங்கவுங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்கள் பொதுவா என்ன குணநலன்கள்ல இருப்பாங்க அப்படின்னா ஒரு யங் மைண்ட் செட். அவங்க வயது அறுபதா இருக்கும், ஆனா அவங்க எண்ணங்கள், சிந்தனை, செயல் எல்லாம் இருபது வயது மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு யங் மைண்ட் செட் எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசி நேயர்கள் வந்து ஒரு ஏஜ் பயஸோ ஒரு ஜெண்டர் பயஸோ அவங்கள்ட்ட இருக்காது. வயது வித்தியாசம் இல்லாம எல்லாரோடையும் சமமா பழகுவாங்க. ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாம எல்லாரோடையும் சமமா பழகுவாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்கள் வந்து இந்த யங் மைண்ட் செட்னாலேயே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்ஸ் அதிகமா இருக்கும். எல்லாரோடையும் பழகும்போது ஆஹ் ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும் அவங்கள்ட்டக்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு தேர்ட் பெர்செப்ஷன் இருக்கும். Very intellectual person. Intellectual means ரொம்ப அறிவார்ந்த பர்சன்ஸா இருப்பாங்க. மிதுன ராசியில பிறந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல அறிவு இருக்கும். புதனோட ஆதிபத்தியத்தை பெற்று வந்திருப்பாங்க இல்லையா, ரொம்ப அறிவு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஞானங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நிறைய படிப்பாங்க, நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற தேடல் அதிகமா இருக்கும். அறிவு சார்ந்த தேடல் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க கொடுக்குற கைடன்ஸும் பார்த்தா ரொம்ப ப்ராப்பரா இருக்கும். எதிர்பாலின ஈர்ப்பு அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது வந்து இதை நெகட்டிவ் சைட்ல எடுத்துக்க கூடாது. இதை எப்படி சொல்றோம் அப்படின்னாக்கா, இப்ப நம்மள்ட்ட ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு, மிதுன ராசிக்கு வந்து ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு அப்படின்னா அது என் ஆஹ் அது வந்து எதிர்பாலினர்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது அந்த இடத்துல அட்ராக்ட் ஆவாங்க. இப்ப நான் வந்து மிதுன ராசியா இருந்து நான் அதிகமா கோவப்பட்டேன் அப்படின்னா எ- என்கிட்ட பேசுற என்னுடைய நண்பர்கள் குழுவுல ஒருத்தவங்க வந்து கோவமே படாம ரொம்ப சைலண்டா இருக்காங்கன்னா அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அட்ராக்ட் ஆவாங்க. தான்கிட்ட இல் இருக்கிற கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆர் இல்லாத கேரக்டரிஸ்டிக்ஸ், ஒரு யூனிக்கான விஷயம் தன்கிட்ட இல்லாத இருக்கிறது இன்னொருத்தவங்கள்ட்ட அவங்க பார்க்கும்போது ஈஸியா அட்ராக்ட் ஆவாங்க. எல்லாரோட இமோஷ்னலா கனெக்ட் ஆவாங்க. அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் தான் அவங்களுக்கு. யாரா இருந்தாலும் கொஞ்ச நாள்லயே வந்து டக்குன்னு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி டக்குன்னு அவங்களுக்கு என்ன வேணாலும் நான் செய்வேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டீப்பர் பாண்டிங்கை கனெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியாப்பட்ட பர்சன்ஸ் அவங்க. அதே மாதிரி அவங்கள்ட்ட வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்காது எப்பவுமே. இவ்வளவு அறிவு இருந்து இவ்வளவு இன்டெலெக்சுவலா இருப்பாங்க, இவ்வளவு பாண்டிங்கோட இருப்பாங்க, இவ்வளவு பேர் புகழ் எல்லாமே இருந்தாலும் அவங்க லைஃப்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்காது. அதற்கு காரணமும் புதன் கிரகம் தான். புதன் கிரகம் வந்து ஒரு இரட்டைத்தன்மையோட இருக்கும்போது அதை ஆதிபத்தியமா ராசி அதிபதியா வாங்கிட்டு வந்த மிதுன ராசி நேயர்கள்ட்டயும் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்காது. இவங்க சொல்ற கைடன்ஸ்னால ஒருத்தவங்க எல்லாம் ஏணிப்படி மாதிரி ஏறி போயிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து அதை வந்து தன்னுடைய வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா வேண்டாமா, சக்சஸ் ரேட் இருக்குமா வேண்டாமா இப்படின்னு யோசிச்சு யோசிச்சே தயக்கப்பட்டு தயக்கப்பட்டு வாழ்க்கையில நிறைய வாய்ப்புகளை இழந்திருப்பாங்க. இதுல இல்லைன்னே சொல்ல முடியாது. மிதுன ராசிக்காரங்க தன்னுடைய தன்னுடைய அறிவுனால ஒரு பிளான் பண்ணுவாங்க. பிளான் ஏ பிளான் பி எல்லாமே வச்சிருப்பாங்க. இது இல்லைன்னா இது பண்ணணுங்கிறதெல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது அதை எஃபெக்டிவா ப்ரொடியூஸ் பண்ணணுங்கிற இடத்துல வந்து அந்த இடத்துல அவங்க வந்து தயக்கப்பட்டு நிறைய வாய்ப்புகளை இழந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு கோல்டன் பீரியட் மாதிரி சனி பகவான் பத்தாம் இடத்துக்கே வராரு. ஒரு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. வாழ்க்கையில இரண்டாம் வாய்ப்பு நமக்கு கிடைக்குங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இரண்டாம் வாய்ப்பு கொடுக்கறதுக்காகனே வராரு. தொழில் ஸ்தானத்துக்கு வரும்போது இது வரைக்கும் ஒரு லைஃப் லைன் இல்லாதவங்களுக்கு, ஒரு தொழில் அமையாதவங்களுக்கு ஒரு புதுசா தொழில் அமையறதுக்கான வாய்ப்பு அமையும். இது வரைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு வேலையில இருக்கோம், பட் அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, ஒரு மாதிரி கிளம்சியா இருக்கு, ஒண்ணுமே புரியப்படலை, என்ன செய்யணும்னே புரியல அப்படிங்கும்போது பார்த்தா இப்ப வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி உங்க லைஃபுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு வேலையில ஸ்டெபிலிட்டி கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா ப்ராப்பரான கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு ப்ராப்பரான பிளான் பண்ணிட்டு கடினமான உழைப்பை போடணும். அந்த இடத்துல வந்து சனி பகவான் கர்மஸ்தானத்துக்கே வரும்போது உங்க கடுமையான உழைப்பையும் உங்களோட கிளாரிட்டியையும் பார்த்து உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுப்பாரு. இப்ப சனி பகவான் என்னென்ன பார்வை பார்ப்பாங்க உங்க ராசிக்கு அப்படின்னா, பனிரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம். நாலாம் இடம்ங்கிறது வந்து ஒரு சுகபோக ஸ்தானம்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி நாலாம் இடம் தான் ஸ்திரத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஸ்தானம்னு எடுத்துக்கலாம். ஒரு வீடு அப்படின்னா அது வந்து அசையா சொத்து, ஒரு வண்டி அப்படின்னாக்கா அது நம்மளோட ஸ்திரமான சொத்து அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஸ்திரமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய இடம் நாலாம் இடம். அந்த நாலாம் இடத்தை அவர் பார்வையிடும் போது தொழில் தொழில் ஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல இருந்து நாலாம் இடத்தை அவர் பார்வையிடும் போது பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்திரமான வேலை வாய்ப்பு கண்டிப்பா அமையும். அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்வையிடும் போது உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஏழாம் இடம்ங்கிறது கலஸ்தரஸ்தானம்னு சொல்றோம். கம்யூனிகேஷன், ஃப்ரெண்ட்ஷிப், பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் வந்து டினோட் பண்ற இடம் ஏழாம் இடம். உங்க தொழில் சம்பந்தமான விஷயங்களை ஏழாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு புதிய ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ் கிடைக்கலாம், ஒரு புதிய பார்ட்னர்ஸ் கிடைக்கலாம், புதிய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கைட் பண்ண கிடைக்கலாம். அதே மாதிரி உங்க மனைவியே உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்னரா வந்து நான் இந்த மாதிரி பண்ணி தரேங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க கணவனே உங்களுக்கு ஒரு பார்ட்னரா நான் வந்து பண்ணி தரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல நீங்க பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த இடத்துல நம்ம நெகட்டிவ் இம்பாக்டா எதை பார்க்கணும் அப்படின்னா விரயஸ்தானத்தையும் அவர் பார்வையிடுறதுனால இந்த இது வந்து நீங்க ப்ராப்பரான கைடன்ஸ்ல பண்ணாம கொஞ்சம் அதாவது புத்தியை உபயோகப்படுத்தாம ஒரு அசால்ட்டா நீங்க ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல டுவெல்த் ஹவுஸும் ஆக்டிவேட் ஆகிடும். ஒரு கணவன் மூலமாவே ஒரு விரயத்தையோ மனைவி மூலமாவே ஒரு விரயத்தையோ அது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளாகவும் அமையும். நண்பர்கள் மூலமா ஒரு விரயத்தையோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளா அமையும். அதே மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் அதெல்லாம் புதுசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அமையும் இல்லையா? ஆல்ரெடி நாங்க ஒரு பார்ட்னர்ஷிப்ல தான் இருக்கோம், இது நல்லபடியா போகுமா அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் கரெக்டா இருக்குமா அப்படின்னு அனலைஸ் பண்ணிட்டு நீங்க பண்ணும்போது it will be better for you. இல்ல அப்படின்னாக்கா இது வரைக்கும் எனக்கும் என் பார்ட்னருக்கும் சரியில்லைங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்ட்னர் விலகி போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. நீங்களே உங்க பிசினஸை ரன் பண்றக்கூடிய வாய்ப்புகளும் அமையறதுக்கான வாய்ப்புகளாகவும் இருக்கும். அதனால உங்களுடைய பன்னெண்டாம் இடமான முதலீடு ஸ்தானத்தையும் அவர் பார்வையிடுறதுனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானம், சொத்து இதெல்லாம் வந்து ஒரு ஸ்திரமான முதலீடுகளா அமையறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கும். உங்களுக்கு அந்த டீப்பர் டவுன் நாலேஜோட நீங்க வந்து என்ன செய்யலாம், எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷேர் ட்ரேடிங் போகலாமா, அல்லது ஒரு சொத்து வாங்கி போடலாமா, ஒரு லேண்ட் வாங்கி போடலாமா, ஒரு வீடு வாங்கலாமா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணும்போது ஒரு ஒரு ஸ்திரமான சொத்து, ஸ்திரமான வேலை வாய்ப்பு அது வந்து கண்டிப்பா அமையும். அதே மாதிரி பட்டப்படிப்பு, நாலாம் இடம்ங்கிறது பட்டப்படிப்பை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமா இருக்கு. அப்ப மாணவர்கள் வந்து இப்ப டுவெல்த் முடிச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது மேற்கொண்டு என்ன பட்டப்படிப்பு படிக்கலாங்கிறது உங்க ஆசிரியரோட கைடன்ஸ், உங்க பெற்றோர்களோட கைடன்ஸ்ல நீங்க செய்யும் போது ஒரு ஸ்திரமான ஒரு பட்டப்படிப்பு, உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதற்கான பட்டப்படிப்பை கண்டிப்பா கொடுப்பாரு. இன்ஜினியரிங் எடுக்கிறதா, டாக்டர் எடுக்கிறதா, இல்ல ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போவோமா, இல்ல ஏதாவது ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிப்போமா, இதெல்லாம் நீங்க ஆராய்ஞ்சு பண்ணும்போது கண்டிப்பா அதற்கான பெனிஃபிட்ஸ் ஓப்பனிங் தான். நீங்க வந்து கண்டிப்பா நீங்க உங்க உழைப்பை போடும்போது நிச்சயமான நற்பலன்களை நீங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னாக்கா சிவ வழிபாடு. பொதுவாகவே வந்து சிவன் கோவிலுக்கு தினமுமே போக வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த ரெண்டரை வருஷ காலமும் தொழில் ஸ்தானத்துல இருந்து உங்களை வழிநடத்த போறார் சனி பகவான். சனி பகவான் எப்பவுமே சிவன் கிட்ட ரொம்ப பிரியமாவும் ரொம்ப பயத்தோடையும் இருப்பாரு. அப்ப நீங்க வந்து சிவனை நீங்க பிடிச்சிட்டீங்க அப்படின்னா சனி உங்களை பிடிக்க மாட்டாருன்னு எடுத்துக்கலாம். ஸோ எண்பது சதவீத நற்பலன்களை தான் கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு. இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன். உங்க சுய ஜாதகத்துல உங்க தசாபுத்தி எப்படி இருக்கு, கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்கும்போதுதான் நூறு சதவிகித பலன்களை நீங்க வந்து பெற முடியும். ஜோதிட ஆலோசனைக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க.